Hi to all, அனைவருக்கும் வணக்கம். முக்கிய அறிவிப்பு, இன்னைக்கு நவம்பர் ஒன்பதாம் தேதி, இன்னைக்கு தான் வந்து last date for Karpathu I A S உடைய டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்றதுல லாஸ்ட் டேட். இது டெஸ்ட் பேட்ச்னு நான் இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்கேன். இது டெஸ்ட் பேட்ச்னு சொல்றதை விட உங்களை படிக்க வச்சு டெஸ்ட் எழுத வைக்கக்கூடிய batch, study test batch. So எஸ்டிபின்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ இது வந்து ஸ்டடி கம் டெஸ்ட் பேட்சாக தான் இருக்கு. இது ஜாயின் பண்றதுக்கு இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். முதல் வகுப்பு முதல் அட்டவணை வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே இன்னைக்கு தான் ஆரம்பமாகுது. ஸோ இதுல நாங்கள் என்னென்னலாம் கொடுக்குறோம் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு TNPSC மாணவரை ஆஃபீஸரா மாத்துறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கு. இப்ப நான் சொல்ற இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு இதை தாண்டி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப் பண்ணுங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, வாய்ஸ் பண்ணுங்க. டெஃபினட்டா நாங்க உங்களுக்கு அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்க கொடுப்போம். நானே வந்து உங்ககிட்ட பேசுறேன். அண்ட் நாங்க என்னென்னலாம் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டா, இது வந்து குரூப் டூ மற்றும் group two A and group ஃபோருக்கான முழு பாடத்திட்டத்தையும் கவர் பண்ணக்கூடியது. ஸ்கூல் புக்கை கவர் பண்ணிடுவோம், அவுட் சோர்ஸை கவர் பண்ணுவோம். அதாவது குறிப்பா சொல்லணும்னா இப்ப சிந்துவெளி நாகரிகம்னு இருக்குன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் சிந்துவெளி நாகரிகம் இருக்கு, ஸ்கூல் புக்கை தாண்டி இப்ப கரண்டா எங்கென்னலாம் வந்து அகழ்வாய்வு நடந்திருக்கு, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்துல இருந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய என்னென்னலாம் இருக்கு, என்சிஆர்டி புக்ல எங்க எங்கெல்லாம் அந்த தகவல் இருக்கு, அதை தாண்டி வேற ஏதாவது அவுட் சோர்ஸ்ல என்னென்ன இருக்கு, எல்லாம் சேர்த்து நாங்க எங்களோட மெட்டீரியலா கொடுப்போம். இந்த புக்கெல்லாம் படிங்கன்னு நாங்க கொடுக்க போறது இல்ல. இங்க பாருங்க, இந்த புக்கெல்லாம் எடுத்து கம்பைல் பண்ணி இந்தாங்க படிங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிஎஃபா கொடுக்க போறது இல்ல. நாங்க அத அந்த மெட்டீரியல்ஸ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாம் எடுத்து எங்களுடைய மெட்டீரியலா கொடுக்க போறோம். புரியுதா? ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுமே கவர் ஆயிரும். ஜிகே ஃபுல்லாமே ரெண்டு லாங்குவேஜ்லயுமே தான் வரும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டுலயுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. மொத்தம் வந்து ஒரு வருஷத்துக்கான பிளான் இது. அடுத்த வருஷம் குரூப் டூ குரூப் ஃபோர் நடக்கிற வரைக்கும் இந்த பேட்ச் வந்து கண்டினியூ ஆகும். ஆறு மாசத்துக்கு ஸ்கெடியூல் போட்டு ஃபுல் சிலபஸ் முடிக்க போறோம். அதுக்கப்புறம் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் டெஸ்டா அடிக்க போறோம். இதுதான் நம்மளுடைய திட்டம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க, பள்ளி பாட புத்தகம் முழுவதும் கவர் கவர் செய்யப்படும். அவுட் சோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே கவர் செஞ்சிருவோம். இது ஜிகேக்கு மட்டும் கிடையாதுங்க, தமிழ் மேக்ஸ் எல்லாத்துக்கும் அப்படிதான். தமிழுக்கும் அவுட் சோர்ஸ் ஃபுல்லாவே கவர் பண்ணிடுவோம். உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா மாத்தி கொடுக்க போறோம். எல்லா பிடிஎஃப்பும் கொடுத்து இந்தாங்க படிங்க, மொத்தமா இந்த இவ்வளவுதான் இருக்கு, ஒரு நூத்தி ஐம்பது பக்கம் ஒரு டெஸ்ட்டுக்கு அப்படிலாம் கொடுக்க போறது இல்ல. இப்ப நாங்க கொடுத்துருக்கிற பேஜே வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்க்கு மொதல் ஸ்கெடியூல்ல எக்கனாமிக்ஸ் இருக்கு, முப்பது பக்கம் தான் கொடுத்துருக்கோம். முப்பது பக்கத்தை நீங்க வந்து மூணு நாளைக்குள்ள முடிக்க முடியாதா? யோசிச்சு பாருங்க. உங்களால ஒரே நாள்ல படிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, மூணு நாள் இருக்குப்பா. நவம்பர் பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, மூணு நாள் தாராளமா உங்களால முப்பது பக்கத்தை படிக்க முடியும். தமிழும் அதே மாதிரிதான் ஒரு பத்து இருபது பக்கத்துக்குள்ளதான் வந்து இருக்க போகுது தமிழ் டாபிக். அதே மாதிரிதான் மேக்ஸ். மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக கிளாஸ் வந்துடும். வகுப்பு வகுப்புகளுடன் கூடிய பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தகவல்கள், அதாவது நிறைய தகவல்கள் வந்து நம்ம ஸ்கூல் புக்ல பழைய டேட்டா தான் இருக்கு. ஸோ அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா இணைத்து தொகுக்கப்பட்டு Karpathu I A S mark booster மெட்டீரியலாக நாங்க வந்து கொடுத்துருவோம். அதாவது நாங்க கொடுக்குற அதே ஸ்கெடியூல் மெட்டீரியல்லையே உங்களுக்கு வந்துடும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் ரெண்டு இதுலயுமே இருக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய ப்ராசஸ். ஸோ இன்னைக்கு தான் வந்து நீங்க ஜாயின் பண்றதுக்கு லாஸ்ட் டேட். எக்ஸ்டெண்ட் எல்லாம் பண்ணுங்கன்னு கேட்காதீங்க. இது ஏன்னா வந்து நாங்க நவம்பர் மூணாம் தேதியில இருந்து இதை பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். So T N P S C daily plan, full syllabus coverage, batch details எல்லாமே நாங்க இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். இங்க group four, group two A எல்லாமே கவர் ஆயிரும், குரூப் டூ கவர் ஆயிரும். ப்ரிலிம்ஸுக்கு தான் நான் சொல்றேன், மெயின்ஸுக்கெல்லாம் கவர் ஆகுமான்னு கேட்காதீங்க. இது வந்து இன்டகிரேட்டட் பேட்ச். இந்த ரெண்டு பதவிகளுக்குமான தேர்வை உள்ளடக்கி நாங்க கொடுக்குறோம். அப்பனா வந்து குரூப் ஃபோருக்கு மெயின்ஸ் இல்ல. ஸோ அப்ப ரெண்டுத்துக்கும் சேர்த்துனா ரெண்டுத்துக்கும் காமன் என்னவோ அதுதான் கொடுக்க முடியும். குரூப் ஃபோர் இருக்கு, குரூப் டூ இருக்கு, ரெண்டுத்துக்கும் காமனா என்னென்ன இருக்கோ அதுதான் நாங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிலபஸ் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவர் ஆயிரும். So out source school book எல்லாமே கவர் பண்றோம். நான் ஏற்கனவே சொன்னதுதான். ஸ்டடி ஸ்கெடியூல் இருக்கு, ஸ்கெடியூல் சம்பந்தப்பட்டது, பேமெண்ட் எப்படி பண்ணணும், என்ன ஏது எல்லாமே ஒரே லிங்க்லயே கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அந்த லிங்க் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு பக்கம் இருக்கும். அந்த பிடிஎஃப் குள்ள போனீங்கன்னா, அந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு கூகுள் ஃபார்ம் கிரியேட், கூகுள் டிரைவுக்குள்ள போகும். அதுல வந்து ஒரு பிடிஎஃப் வரும். அந்த பிடிஎஃப்ல ஒரு அறுபத்தி ரெண்டு பக்கம் இருக்கும். நீங்க கடைசி அறுபது பக்கம் வரைக்கும் அட்டவணை இருக்கும். நீங்க டெய்லி நீங்க படிக்க போறீங்க, டெய்லி டெஸ்ட் அடிக்க போறீங்க. இந்த ரெண்டே ரெண்டு தடவை தான், அதாவது பொங்கல் அன்னைக்கும் நியூ இயர் அன்னைக்கும் தான் லீவ் இருக்கே தவிர்த்து மற்ற எப்பயுமே வந்து லீவ் கிடையாது. டெய்லி படிச்சு நீங்க டெஸ்ட் எழுதி பழகணும், அவ்வளவுதான். ஸோ இந்த இதை நீங்க பண்ணீங்கன்னா முடிச்சிடலாம். வரக்கூடிய எக்ஸாமை ஈஸியா நம்ம தட்டி தூக்கிடலாம். நமக்கு தேவையானது ஒரு ஜாப், ஒரு கவர்மெண்ட் ஜாப். அதுக்கு என்ன செய்யணுமோ அது எல்லாமே இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது எல்லாமே டெலிகிராம்ல பிடிஎஃபா தான் நடக்கும். இப்ப நான் சொல்றது எல்லாமே டெலிகிராமில் பிடிஎஃபா நடக்கும். பிடிஎஃப் தான் நாங்க கொடுப்போம். ஸோ நீங்க வந்து ஆன்லைன்ல இருக்குமா, ஒரு தடவை எழுதலாமா, அஞ்சு தடவை எழுதலாமான்லாம் கேட்காதீங்க. எத்தனை தடவை வேண்டுமானாலும் எழுதிக்கலாம். நீங்க ஒரு தடவை டவுன்லோட் பண்ணிட்டு பிரிண்ட் போட்டுக்கலாம். தாராளமா நாங்க கொடுக்குற மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் பிரிண்ட் போட முடியும். டவுன்லோட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணணும்னா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் ஓப்பனாவே நான் சொல்லிடுறேன். ஸோ இதுதான் பிளான். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இன்னைக்குள்ள ஜாயின் பண்ணிருங்க. வேகம் வேகம் வேகம்.
எப்பயுமே துரிதமாக செயல்பட வேண்டும். நம்ம வந்து விவேகத்துடன் கூடிய வேகமும் வேண்டும். வேகம் மட்டும் இருந்தா ஜெயிக்க முடியாது, விவேகம் மட்டும் இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. TNPSC பொறுத்த வரைக்கும் speed and accuracy is most important for இந்த இரநூறு கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு மணி நேரத்துக்குள்ள அடிக்கிறதுக்கு ஸ்பீட் அண்ட் அக்யூரசி ரெண்டுமே வேண்டும். குறியும் கரெக்டா இருக்கணும், அதுக்கு சரியான வேகமும் இருக்கணும், அதே நேரத்துல வச்ச குறி தப்பவே கூடாது. ஸோ அதுக்கு ஸ்டடியாகவும் இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்த பேட்சாக உங்களுக்கு இந்த பேட்ச் இருக்கும். பயன்படுத்திக்கோங்க மக்களே. Thank you.